அன்புசால் ஆன்மீக உறவுகளுக்கு இனிய வணக்கம் மற்றும் நமஸ்காரம். உங்கள் கண்டர் திருநீலகண்டர். எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியின் பாத பொற்பதங்களை பற்றி வணங்கி மற்றும் என் மகா குருநாதர் கோரக்க மகரிஷியும் வணங்கி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உள்ளே பார்த்தீர்கள் என்றால் மூன்று விஷயங்கள் பற்றி பேசப் போகிறோம். காலை மாலை இருவேளையும் இறைவனை வணங்க வேண்டுமா? கேட்ட வரங்களை இறைவன் எப்படி கொடுப்பார்? நாம் இறைவனிடம் எப்படி தியானிக்க வேண்டும்? இதை பற்றி நாம் பேசப் போகிறோம். மிக முக்கியமான விஷயங்கள் பற்றி பேசப் போகிறோம். எத்தனையோ விஷயங்கள் நீங்கள் பேசியிருந்தாலும் பார்த்திருந்தாலும் கூட இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அந்த விஷயங்களை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இறைவணக்கத்தை முடிக்க வேண்டும். முடித்துவிட்டு நாம் பேசுவோம். வாருங்கள்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். பல பேர் கேட்பது என் காதில் விழுகிறது. ஐயா, நாங்கள் சாமி கும்பிடுவதற்கே நேரமில்லை, கடவுளை நாங்கள் வணங்குவதற்கே நேரமில்லை, நீங்கள் இதில் வேறு காலை மாலை என்ற இருவேளையும் வணங்க வேண்டுமா என்ற கேள்விகள் வைக்கிறீர்களே, இது எந்த விதத்தில் நியாயம் என்று தானே கேட்கிறீர்கள். நான் வழங்கப் போகும் இந்த முழு பதிவையும் கேளுங்கள், புரிந்துவிடும் இது தேவைதானா என்று. எத்தனையோ விஷயங்களுக்கு நாம் எவ்வளவோ நேரங்களை நாம் விரயம் பண்ணுகிறோம் அல்லவா? அப்படி விரயம் பண்ணும் அத்துணை நேரத்தில் சிறிய மணித்துளிகளாவது நம்முடைய வளர்ச்சிக்கு, நம்முடைய சந்ததிகள் வளர்ச்சிக்கு அடிகோலும் இந்த இறை வணக்கத்தையும் பக்தியையும் ஏன் நாம் செய்யக்கூடாது என்பதற்காக தான் இந்த முழு பதிவையும் நான் கொடுக்க போகிறேன். இதில் பல விஷயங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தெரிந்து கொள்ளுபவர்கள், தெரிந்து கொள்ள பாக்கியதை உள்ளவர்கள் மட்டும் தொடர்வார்கள் நினைத்துக் கொண்டு இந்த பதிவை நோக்கி நான் செல்கிறேன்.
அதற்கு முன்பு ஒரு சிறிய ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த பாலா தோன்றிய வரலாறு, பண்டபுத்திர வரலாறு சீக்கிரம் உங்களுக்காக அழைக்கப் போகிறேன். அத்துணை பேரும் கேட்கும் தருவாயில் இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக பாலா உத்தரவு கொடுத்து விடுவார்கள். அந்த விஷயத்தில் தோன்றிய வரலாறில் ஒரு சின்ன விளக்கத்தை இங்கே கொடுக்க விரும்புகிறேன். இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது, ஆனால் கொடுக்க விரும்புகிறேன். அதாவது பண்டபுத்திரர்கள் அழிந்த வரலாறு, லலிதையின் வரலாறு, அன்னை வாலை அங்கு சென்று போரிட்ட வரலாறு, இதெல்லாம் தாண்டி ரதி மன்மதன் வரலாறு ஒன்று இருக்கிறது. மன்மதன் எரிந்து போன வரலாறு, அந்த சாம்பலிருந்து தான் உருவாகினவர்கள் தான் பண்டபுத்திரர்கள். இதுக்கு அதனால்தான் அன்னை காமேஸ்வரி என்று அழைக்கிறோம். அதை பற்றியும் அடுத்த பதிவில் நான் கொடுக்க போகிறேன். ஏன் காமேஸ்வரி என்று அழைக்கிறார்கள், காமரூபிணி என்று அழைக்கிறார்கள் என்று மிகப்பெரிய விளக்கம் இருக்கிறது. அதை பற்றியும் பேசப் போகிறோம். அதை தாண்டி முன்னே வந்தீர்கள் என்றால் சிவன் தவம் பண்ணி கொண்டிருக்கிறார். பல யுகங்களாக காலங்களாக பல பல தவம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் தவத்தை கலைக்க வேண்டும். அதுக்கு துருப்பு சீட்டு யார் என்றால் மன்மதன். மன்மதனை ஏவிவிட்டு மலரம்பு தொடுக்க வைத்து பார்வதியை பார்க்க வைக்க வேண்டும். இப்படி ஒரு புராணம் இருக்கிறது அல்லவா? அப்பொழுது அந்த துருப்பு சீட்டாக மன்மதன் பயன்படுத்தும் போது தான் அழிந்து விடுவோம் என்று தெரிகிறது. இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தில் உனக்கு அடுத்த புனர்ஜென்மம் கிடைக்கும், நிச்சயமாக நீ வாழ்வாய் அப்படி என்று சொல்லிக் கொண்டுதான் அத்தனை பேரும் கூட்டிக் கொண்டு செல்கிறார்கள். அப்படி கூட்டிக் கொண்டு செல்லும் போது சனகாதி முனிவர்கள் முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் சொல்லும் பொழுது ஆஹ் சூரியனை மட்டும் சற்றே நகர்ந்து என்கிறார்கள். அப்படி சூரியனை மட்டும் நகர்ந்து என்று சொன்னால் சூரிய கதிர்கள் ஆஹ் பொலிவாகப்பட்டால் ஏற்கனவே நெருப்பு பிழம்பாய் சுற்றும் சிவபெருமான் மேல் படும் பொழுது இன்னும் அக்னி தாக்கம் இருக்கும் என்பதால் சூரியனை சற்று நெருங்கி இருக்காது, கொஞ்சம் நகர்ந்து இரு என்று சொல்கிறார்கள். இந்த சூரியனும் சந்திரனும் அன்னை பாலாவின் வலது இடத்தில் இருப்பார்கள், நெற்றி புட்டில் இருப்பார்கள். அதை நீங்கள் கவனித்தீர்கள் என தெரியவில்லை. இதை பற்றி நாம் பெரிய விளக்கமாக பின்பு பேசப் போகிறோம். கவனித்துக் கொண்டே வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக பல விஷயங்களை அன்னை சொல்லும் பொழுது நானும் சொல்லிக் கொண்டேதான் இருப்பேன். ஆஹ் எல்லாமே இது வந்து ஒரு போக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, உண்மையாக உண்மையை உணர்ந்து சொல்ல வேண்டும். என் ஊடே நான் இன்னொரு விஷயத்தையும் நான் இப்பொழுது நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அத்தனை பேரும் பாலா மந்திரம் கொடுத்து விடு, பாலா தீட்சை கொடுத்து விடு என்று பல விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அலட்சியமாக சில ஊடகங்கள் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், பார்த்தேன் என்று சொல்ல வேண்டும்.
பாலா மந்திரம் ஈஸியான மந்திரம், இரண்டு எழுத்து மந்திரம், சொல்லிக் கொள்ளுங்கள், அத்தனை வரம் கிடைத்துவிடும் என்று அத்தனை பேரும் பேசிக்கொண்டார்கள். எல்லாம் தெரிந்த பண்டிதர்கள் அவர்கள். ஆனால் அப்படி செய்யலாமா என்று தெரியவில்லை. நான் உங்களுக்கு பேச வேண்டும் என்று தான் என்னுடைய தொலைபேசி நம்பர் இருக்கிறது. நேரடியாக பாலாபீடத்துக்கு வாருங்கள். நான் பதினைந்து வருடங்களாக அன்னையிடம் மட்டும்தான் நான் அமர்ந்திருக்கிறேன். அதனால் நான் சொல்கிறேன், தவறான பழக்கங்களை காட்டிவிட வேண்டாம். அன்னையுடைய வாழையுடைய மூல மந்திரத்தை முறையாக சொல்ல வேண்டும். ஒரு தகப்பனை வணங்க வேண்டும் என்றால் முறையாக வணங்க வேண்டும், தாயை வணங்க வேண்டும் முறையாக வணங்க வேண்டும், படிப்பை வணங்க வேண்டும்னா முறையாக செய்ய வேண்டும். அப்பொழுது அன்னை வாழையை செய்ய வேண்டும், முறையாக செய்ய வேண்டும். எங்கோ அலைபேசியிலோ தொலைபேசியிலோ ஊடகங்களிலோ நீ வீசிவிட்டு சென்று விடக்கூடாது. அதான் தான் மந்திரங்களை நான் வீசிவிட்டு சொல்வதை நான் எதிர்க்கிறேன். இருந்தாலும் சில விஷயங்கள் நான் வாய் வழியாக சொல்வதால் சரி என்று சொல்கிறேன், அதை உத்தரவு கிடைத்து சொல்வதால் சரி என்று சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அத்தனை பேரும் அன்னை வாலை மந்திரத்தை அள்ளி வீசிவிட்டு இப்படி செய் உபாசனை, இப்படி செய் உபாசனை, அப்படி செய், அப்படி அல்ல. வேண்டுமென்றால் அப்படி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் உங்களிடம் வருவார்கள், உங்களிடம் உபாசனை வாங்கிக் கொள்வார்கள். நீங்கள் சரியான உபாசனை ஏற்றுக்கொண்டிருந்தீர்கள் என்றால் இவ்வளவுதான். இதை விடுத்து தவறான வழிக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்பதை இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுது ஆஹ் கதைக்கு வருவோம். நம் சிவபெருமான் தவம் பண்ணி கொண்டிருக்கும் போது சூரியனை விலகி இருக்கிற சொல்கிறார்கள். இதனால் அந்தி மங்கும் நேரங்கள், அதாவது சூரியன் சற்று தள்ளியிரும் நேரங்கள், இல்லை மங்கி நேரங்கள் ஏற்பட்டால் கோபம் இன்னும் கொஞ்சம் தணியும். என்னதான் கோபம் இருந்தாலும் அதற்கு பரிகாரம் ஒன்று இருக்கும் என்பதால் தான் சூரியனை சற்று நகர்ந்திற்கு சொல்லிக்கிட்டு மற்ற முனிவர்கள் எல்லாம் செல்கிறார்கள். இது புராணத்தில் இருக்காது, இதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுதுதான் சிவனை நாம் சீண்டுகிறார். சீண்டும் போது கோபம் வருகிறது, தவம் கலைந்து வந்திருக்கிறார். இதெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். அப்பொழுது ஒரு விஷயங்களை நான் புரிந்து கொள்ள வேண்டும். சிவனை எப்பொழுது அவர் தீண்டினார்? இதுதான். சிறு வாரங்கள் நாம் எப்பொழுது வணங்க வேண்டும் என்ற முறைக்கு போகவும். காலையிலும் மாலையிலும் நிச்சயமாக இறைவனை வணங்க வேண்டுமா என்று கேள்வி கேட்கிறீர்கள் அல்லவா? அதுக்கு நான் பதிலை சொல்கிறேன், பிறகு நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் அல்லவா? அதாவது நீங்கள் ஒரு பெரிய மனிதரை பார்க்க செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆப்ளிகேஷனுக்கு போறீங்க, இல்லை யாராச்சும் பார்க்க போறீங்க அப்படிங்கிறப்போ காலையில் அவங்க போகும்போது அவங்க பயங்கர பிஸியாக இருப்பாங்க. நாலு பேர் பார்த்துட்டு அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு தனக்குள்ள விஷயங்களை வாங்கிட்டு கிளம்பிக்கிட்டு இப்படி இருப்பாங்க. அவங்க போய் நின்றுக்கிட்டு, சார் ஒரு ஆப்ளிகேஷன் ஒரு கையெழுத்து போடுறீங்களா, எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க? சிடுமூஞ்சா இருந்தால் போ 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 அப்புறம் வான்னு சொல்லுவாங்க. நல்லவங்களா இருந்தா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நான் போயிட்டு ஈவினிங் வரீங்களா அப்படிம்பாங்க. இதுதான் உண்மை. இது பல பேர் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அப்போ அதே தான் நான் திருப்பி நான் இப்போ சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அப்போ அதாவது கடவுள்கிட்ட நம்ம காலையில் போகும்போது என்ன செய்யணும்? உங்களுடைய வணக்கங்களை தெரிவிக்க வேண்டும். அப்பொழுது அந்த பெரிய மனிதரிடம் நீங்கள் காலை செல்லும் பொழுது, சரி ஐயா, வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா, சந்தோஷம் ஐயா, நல்லா இருங்க ஐயா, உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டுங்க அப்படி அப்படி வணக்கத்தை சொல்லிட்டு நன்றிகளை சொல்லிவிட்டு மட்டும்தான் காலையில் வர வேண்டும். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் ஈவினிங் நீங்க செல்லும் போது, சாயந்தரம் நீங்க போகும்போது, ஆமாம்மா நீங்க காலையிலே வந்தீங்களா, சரி சரி உட்காருங்க அப்படின்னு ஒரு சாஃப்ட் நேச்சர் அந்த பெரிய மனிதர் வந்துவிடும். நாம் கேட்கும் வரங்களை, கேட்கும் ஆப்ளிகேஷனை செய்து விடுவார். அது உங்க ஊர் எம்எல்ஏவா இருக்கட்டும், உங்களை ஊர்ல பெரியவங்களா இருக்கட்டும், பெரிய அதிகாரியா இருக்கட்டும், யாருக்கு யாரா இருக்கட்டும், அது அப்படியே திருப்பி நீங்க கடவுள்கிட்ட போடுங்க. போட்டீங்கன்னா நீங்க மார்னிங் போகும்போது மார்னிங் கடவுளுக்கு ஏற்புடைய பல விஷயங்கள் இருக்கும் இல்லைவா? நான் அத்தனையும் கடவுள் ஏற்றுக்கொண்டிருப்பார். மந்திரங்களை ஓதுவது, பேசுவது, அத்தனை பேரையும் பார்ப்பது, மக்கள் முடியெடுத்து மக்களை திரும்பி பார்ப்பது, இப்படி பல விஷயங்கள் இருக்கும். அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கும், உபசாரங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் இருந்து கொண்டு நம்முடைய பிரேயர்ஸை, அதாவது நம்முடைய வேண்டுதலை சொல்வது முறையாக இருக்காது. நீங்க எல்லாம் சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க, இல்ல இல்ல கடவுளுக்கு போனா, கடவுள்கிட்ட போனா வேண்டுதல் நீங்க சொல்லி ஆகணும் அப்படின்னு ஒரு சார் சொல்றாங்க இல்லையா? இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்க தெரியுமா? இல்ல இல்ல கடவுள்கிட்ட போனா வேண்டவே கூடாது, கம்முன்னு போய் நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு வந்துருன்னு சொல்றாங்க. இது பல பேருக்கு டவுட் இருக்கும். இது வரைக்கும் இந்த பதிவை கேட்டீங்கன்னா இதுக்கு பதில் தெரிஞ்சுக்குவீங்க. அது எனக்கு இதுன்னா எனக்கு பொறுப்பு நான் இல்லை, புரியுதுங்களா? அப்போ கடவுள்கிட்ட நீங்க மார்னிங் போகும்போது, நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேனா, எப்படி இருக்கீங்க, சந்தோஷம், வணக்கம் ஐயா நான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வணங்கி விட்டு கண்ணை மூடி தியானித்து விட்டு மந்திரங்கள் இருந்தால் மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் அவருக்கு நாம் மேலும் மெருகேற்றுவதற்கு, அழகேற்றுவதற்கு அவருக்காக நாம் சொல்லிவிட்டு, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி சொல்லிவிட்டு நீங்கள் அமைதியாக வருவது சால சிறந்தது. அதே போல் நீங்கள் மாலையில் ஏன் செல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இது வீட்டிலும் சரி, பூஜை ரூமிலும் சரி, வெளியிலும் கோயில்களிலும் சரி, மாலையில் நீங்கள் செல்லும் போது உங்களுடைய பணிகள்லாம் முடித்திருப்பீர்கள், ஆசுவாசப்படுத்தியிருப்பீர்கள். நாம் அந்தி மங்கும் நேரம், அதுவும் சூரிய கதிர்கள் மங்கி சந்திர கதிர், குளுமையான சந்திர கதிர்கள் வரும் நேரம்,
ஓம் நமோ பகவதே சர்வமங்களதாயினி சர்வயந்திர சுரூபிணி சர்வமந்திர சுரூபிணி சர்வயந்திர சுரூபிணி சர்வலோகஜனனி சர்வாபீஷ்டப்பிரதாயினி மகாதிருபுரசுந்தரி மகாதேவி மகாதிருபுரசுந்தரி மகாதேவி சர்வாபிஷ்டே சாதய சாதய சர்வாபதோ நாசய நாசய சம்பதோ பிரபாய பிரபாய சக குடும்பம் வரதய வரதய பாஹி மாம் ஸ்ரீதேவி துபியம் நமோ நமஹ. பாஹி மாம் ஸ்ரீதேவி துபியம் நமோ நமஹ. பாஹி மாம் ஸ்ரீதேவி துபியம் நமோ நமஹ.
உங்களுடைய பிரேயர்ஸை நீங்கள் சொல்லும் பொழுது அந்த பிரேயர்ஸ் முழுமையாக அடுத்த நாள் காலையில் சூரியனுக்கு கொண்டு செல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் சாயங்காலம் நீங்கள் நீங்கள் பிரேயரை வைக்கும் பொழுது அந்த ஒரு அற்புதமான சூழ்நிலை உங்களுக்கு, ஆமாம் அல்லவா, காலையில் உங்களை நான் பார்த்தேன் அல்லவா, என்று இறைவனுக்கு உங்கள் மேல் ஒரு பற்று பாசம் வந்துவிடும். காலையில் அமைதியாக வந்து என்னை துதிப்பாடி விட்டு சென்றானே, சாயங்காலம் வந்திருக்கிறானே, என்ன செய்ய வேண்டும் இவனுக்கு? இதுவும் நாமினல் நான் சொல்ற மாதிரி தான் நானும் சொல்றேன் இல்லைங்களா? நான் உங்களுக்கு புரியணுக்காக சொல்றேன். நான் வந்து பெரிய எந்த தத்துவத்தில் நான் சொல்லலை அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, கடவுள் உங்களுக்கு திரும்பி பார்ப்பாங்க. இரண்டாவது முறை நீங்கள் செல்கிறீர்கள் ஆலயத்துக்கு, இரண்டாவது முறை பூஜை ரூமுக்கு செல்கிறீர்கள், இரண்டாவது முறை நீங்கள் வணங்குகிறீர்கள் என்றால் மாலையில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு உற்சாக விஷயங்கள் பார்த்தீர்கள் என்றால் இறைவனுக்கு என்ன வேண்டும்பா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போது நீங்கள் வணக்கம் சொல்லிட்டு உங்களுடைய பிரேயர்களை அமைதியாக நீங்கள் சொல்லலாம். இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி பண்ணி பண்ணணும்னு சொல்லலாம். இதுதான் உண்மை. காலையிலும் மாலையிலும் வணங்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டும். உங்களுக்கு தேவை என்றால் செய்து கொள்ளதான் வேண்டும். தேவைப்படும் பொழுது அல்ல, எப்பொழுதும் செய்ய வேண்டும். தேவைப்படும் போது செய்த என்று சொன்ன என்ன சொல்வார்கள் தெரியுமா? இத்தனை நாள் உனக்கு காணோம், எங்கப்பா போயிட்டேன்னு கேட்பாங்க இல்லையா நம்ம வீட்டு பெரிய மனுஷங்க, என்னப்பா ஆளையே காணோம் அப்படிங்கிறப்போ அப்பப்போ போய் வணக்கம் போட்டு வர்றது நல்லது. அண்ணா வணக்கண்ணே, சந்தோஷமா இருக்கிறீங்களாண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா, நல்லா இருக்கண்ணே அப்படின்னு போயிட்டு வரப்போது வணக்கம் சொல்லிட்டு சும்மா வச்சு போய் வணக்கம் சொல்லிட்டு வர்றது நல்லது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு நேரங்கள் வேற மாதிரி போகும்போது உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிறப்போ நம்மளோட பெரிய மனிதரை போய் வணக்கம் போடுற மாதிரி கடவுள்கிட்டையும் வணக்கம் போடணும். இதை நீங்கள் முறையாக ஆக்கிட்டீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். நாங்கள் காலையில் குளிக்கிறோம், பாத்ரூம் போகிறோம், சாப்பிட்றோம், போகிறோம், வேலைக்கு போகிறோம். அதே மாதிரி நீங்கள் கடவுளுக்கு கும்பிட்றதும் சாமி கும்பிட்றதும் முறையாக ஆக்கிட்டீங்களா உங்களுக்கு கேட்ட வரம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இதை பற்றி நிறைய பேச போகிறோங்க. இந்த மூன்று விஷயங்கள் சொன்னேன். அடுத்த இரண்டு விஷயங்களை அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். வணக்கம், நன்றி. மறுபடியும் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நான் கூடவே இந்த பெல் பட்டன் அமைக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாம் சந்திப்போம். வணக்கம்.